Welcome Bangalore to Salem. இன்றைக்கி லஞ்சுக்கு நான் egg ghee rice ம் chicken gravy யும் பண்ணியிருக்கேங்க. என்னுடைய சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக்கும் கொடுங்க. ஃபுல்லாக பார்த்தீங்களன்னா மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கும் மியூச்சுவல் பெனிஃபிட்டும் நமக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், சிக்கன் கிரேவிக்கும் எக்கு கீ ரைஸுக்கும் நான் வந்து ஒரே மசால் தான் யூஸ் பண்ண போகிறேன். ஒரே ஜாரில் எல்லா ரெண்டுத்துக்குமே அரைச்சி நான் இதை யூஸ் பண்ணுறேன். எப்படின்னு பாருங்கள். இப்போது சின்ன வெங்காயம் தான் இதுக்கு ரெண்டுக்குமே யூஸ் பண்ணுறேன். இப்போ பூண்டு இஞ்சி எல்லாமே இதில் அரைச்சிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு நம்ம எடுத்து வச்சுட்டு அரைச்சிக்கிட்டால் போதும். பிறகு வந்து பட்டை, லவங்கம், பிறகு சோம்புங்க. சோம்பு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டால் போதுங்க. நிறைய போட்டோம்னா கொஞ்சம் இனிப்பு தட்டும், அவ்வளோதான். அதனால் நம்ம கொஞ்சமாக போட்டால் போதும். பிறகு இது நல்லா அரைச்சி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் அதை நான் எடுத்து வச்சுட்டு ரெண்டுக்குமே டிவைட் பண்ணிக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கிட்டோம்னா அரைச்சது வந்து அங்கங்கே தனித்தனியாக கூட திட்டு திட்டாக இருக்கும். அதனால் அதை கலக்கி வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் வந்து ஒரு பக்கம் வாணலி வச்சுட்டேன். அதில் ஆயில் ஊற்றிட்டேன். இந்த பக்கம் வந்து இதுக்கும் ஆயில், கீ ரைஸுக்கும் ஆயில் ஊற்றியாச்சு. முதல்ல நம்ம கீ போடக்கூடாது. பிறகு நான் அரைச்சி வச்ச விழுது ரெடியாக இருக்கு இல்லைங்களா, அதை அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டுக்குமே டிவைட் பண்ணி நம்ம எடுத்து வச்சுட்டா போதும். இப்போ வந்து இதுக்கு பட்டை, லவங்கம், கொஞ்சம் பிரிஞ்சி இலையும் போட்டுக்கணுங்க. அப்புறம் ஒரு இது மராட்டி மொக்கு, அன்னாசி மொக்கு இது போட்டு கொஞ்சம் சோம்பு போட்டு நல்லா கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை பண்ணிட்டா போதும். பிறகு பெரிய வெங்காயம், இதுக்கு மட்டும் பெரிய வெங்காயம் போட்டு கண்ணாடி பதத்துக்கு நம்ம ஃப்ரை பண்ணணுங்க. இதுக்கு வந்து அரைச்சி விழுது போட்டால் போதுங்க. கடாயில் எண்ணெய் இருக்கு இல்லைங்களா, அது வந்து கிரேவிக்காக அதுக்கு மட்டும் அரைச்சி வச்ச விழுது போட்டுக்கணும். போட்டு நல்லா அதை வந்து டீப் ஃப்ரை அது பண்ணணும். இது வந்து அப்படி கீ ரைஸ்க்கு வந்து டீப் ஃப்ரை பண்ணக்கூடாது. ஏன்னா கலர் வந்துடும் சாதத்துக்கு, நம்ம ஒயிட்டாக தெரியணும் இல்லைங்களா. இப்போ வந்து ஓரளவு வதங்கிடுச்சு. இப்போ அரைச்சி வச்ச விழுது டிவைட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த விழுது இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கணும். பிறகு தான் நமக்கு தேவையான அளவு கீ ஊற்றிக்கலாங்க.
அப்புறம் நெய் ஊற்றிக்கிட்டா அந்த உங்களுக்கு எவ்வளவு நெய் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஊற்றிக்கிங்க. நான் வந்து 2 ஸ்பூன் தான் ஊற்றிருக்கேன். ரொம்ப ஓவராக ஊற்றினா ரொம்ப திகட்டி போயிடுங்க, அப்புறம் சாப்பிடவே முடியாமல் போயிடும். திகட்டி போதுங்கிற அளவுக்கு வந்துடும். அதனால் நம்ம வந்து கொஞ்சம் மீடியமாக நம்ம போட்டுக்கிட்டால் போதும். பச்சை மிளகா நீள வாக்கில் அறுத்து இதில் வதக்கியாச்சு. அரைச்சி கூட கொத்தமல்லி தழையெல்லாம் அரைச்சி கூட போட்டால் நல்லா தாங்க இருக்கும். இப்போ பாருங்கள், வாணலியில் இந்த இது இஞ்சி பூண்டு வெங்காயம் விழுதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. கொத்தமல்லி தழை கருவேப்பிலை போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். ரெண்டு பக்கமும் நான் ஒரே டைமில் செஞ்சிட்ருக்கேன். நல்லா அது வதங்கின பிறகு அதில் வந்து சிக்கன் போட்டால் போதுங்க. ஆனால் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கணும் அதை. இப்போ இங்கே பாருங்கள், இங்கே வந்து நம்ம கீயெல்லாம் போட்டு பச்சை மிளகாயும் போட்டுட்டோம். இப்போ உப்பு போட்டாச்சு. உப்பு போட்டு நல்லா கொஞ்ச நேரம் பச்சை வாசனை போகிற மாதிரி இருக்கும்போது அதுக்குள்ளே இங்கே பார்த்துடலாம். இங்கே வந்து இது வந்து நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆயிடுச்சு. அதனால் நம்ம சிக்கன் இந்த பக்கம் போட்டாச்சு. மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா கலந்து விடணும். ஒரு கையில் நான் கேமரா வச்சுட்டு இதை செஞ்சிட்ருக்கிறதுனால கொஞ்சம் பெரட்டி எடுக்கிறது கொஞ்சம் ஒரு அன்ஈஸியாக இருக்கிற மாதிரி தான் தோணும். ஆனால் நான் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுடுவேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் காட்டுவேன் கலந்து விட்டதை. அவ்வளோதாங்க, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நல்லா நான் கலந்து விட்டுட்டேன் பாருங்கள். கலந்து விட்டுட்டு இதை வந்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுருக்கணுங்க. ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கணும் அந்த மசாலாலாம் செட் ஆகிறதுக்கு. இப்போ பாருங்கள், குக்கரில் இது நல்லா ஓரளவு நல்லா இதாகிடுச்சு, அதாவது வதங்கிடுச்சு நல்லா. இப்போ வந்து கொத்தமல்லி தழை கடைசியாக போடணும். ஏன்னா வாசனை வந்து நிலச்சி நிற்கும். அதனால் நம்ம கொத்தமல்லி தழை கடைசியாக தான் போடணும். அதுவும் நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டோம்னா நல்லாயிருக்கும். நான் வந்து கட் பண்ணி தான் இதுக்கு போட்டேன். அரைச்சி கூட போடலாம், கட் பண்ணி சிறு சிறுதாக கட் பண்ணி தான் போட்டிருக்கேன். இப்போ வந்து இதுக்கு வந்து தண்ணி ஊற்றணுங்க. அதாவது பாசுமதி ரைஸுக்கு ஒரு கிளாஸ் பாசுமதி ரைஸுனால் 1.25 கிளாஸு தண்ணி ஊற்றணும். நான் 2 கிளாஸ் பாசுமதி ரைஸ் போட்டதுனால நான் வந்து 2.5 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். பிறகு நம்ம இப்போ உப்பு செக் பண்ணி பார்த்துக்கணும். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தால் இப்பயே நம்ம சேர்த்திடலாம். இப்போ பாருங்க, கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் அரிசியும் அதில் போட்டுட்டேன். போட்டு நல்லா கலக்கி விட்டுறணும். அடி வரைக்கும் நல்லா கலந்து விடணும். இல்லைன்னா அரிசி வந்து அடி பிடிச்சிரும். பிறகு வந்து நாம் வேக வச்ச முட்டை, அது ஒரு நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு முட்டை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து முட்டையை ஒரு 5 முட்டை வேக வச்சுருக்கேன். அதை வந்து இப்போ இதில் சேர்த்த போகிறேன்.
சேர்த்திட்டு அவ்வளோதாங்க. நல்லா அடியோடு கிண்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் முட்டையை போட்டு இப்போ கொத்தமல்லி தழை மேலாக தூவிட்டால் போதும். இதுக்கு வந்து 3 விசில் இருந்தால் போதுங்க. இந்த குக்கருக்கு இறக்கிடலாம், ரெடி ஆகிடும். இப்போ இது நான் மூடி வச்சிடுறேன். இது ரெடி ஆகிட்டுருக்கு. இது கீ ரைஸு இப்போ வந்து அதோடைய வேலை முடிஞ்சது. இப்போ சிக்கனுக்கு வந்துடலாம். இங்கே வந்து நான் 100 தடவை மேலேயே காட்டிட்டேங்க சிக்கன் ரெசிபி பற்றி. அது நான் வேறு விதமாக நிறைய காட்டியிருக்கேன். நான் ஆஸ் யூஸ்வல் நான் வீட்டில் செய்கிற மாதிரி தான் இன்றைக்கி காட்டியிருக்கேன். இதுக்கு மிளகாத்தூள், மல்லித்தூள் போடணும். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் சிக்கன் மசாலா கூட ஆட் பண்ணுங்கள். இல்லைன்னா கரம் மசாலா கூட நல்லா இருக்குங்க. நான் வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள் மட்டுமே போட்டிருக்கேன். ஏன்னா பட்டை லவங்கம் சோம்பு ஏற்கனவே போட்டுட்டேன். ஏன்னா என்னன்னா சிக்கன் மசாலா கொஞ்சம் நல்லா மசால் இதெல்லாம் இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் நிறைய இருக்கிறதுனால நமக்கு கொஞ்சம் திகட்டும், அவ்வளோதான். கொஞ்சம் வாசனை நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் இப்படி பண்ணி பாருங்கள், அந்த தூள் போட்டு பண்ணி பாருங்கள். கொஞ்சம் நமக்கு இது வந்து கொஞ்சம் நிறைய சாப்பிட்லாம். ஆனால் அது போட்டால் கொஞ்சம் கம்மியாக குறைவாக தான் சாப்பிட முடியும். ஏன்னா திகட்டும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ வந்து எல்லாம் வெந்துருச்சு. இப்போ நான் மிளகுத்தூள் போட்டு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். Thank you for வாட்சிங். என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.